3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா, இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இவனுங்க தான் மீன் சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா இந்த குட்டி குழந்தைங்க என்ன பண்ணுதுங்க, மீனுக்காணி குண்டு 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 அந்த ஓட்டம் ஓடி வந்து உட்காந்து இவங்க மீன் சாப்பிட்ணும். மீன் சாப்பிட்ற வயசா இது? சாப்பிட்டா முள் தொண்டையில் மாட்டிக்காது. போட்டான் அது திங்கிறத பாரு. அம்மா கறி உட்காந்துருக்கா கொஞ்சம் கூட அது இல்லாமல். மீன் வாங்குற அன்னைக்கு என்னால் மீன் கழுவ முடியாது. சுற்றிலும் ரவுண்ட் அடித்து உட்காந்துக்க வேண்டியது எல்லாரும். நான் மீன் கழுவுறதா வேண்டாமா? அந்தானே போய் உட்காரு, போ. அப்போ போய் உட்காரு. ஏ குட்டீஸு, அந்தானே போ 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 போ. பார்த்தீங்களா, போக மாட்டேங்குதே. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. காக்கா மாதிரி பற, யாரில் பறந்து போ. மீன் திங்கக்கூடாது, நீலாம் திங்கக்கூடாது, நீலாம் மீன் திங்கக்கூடாதான் சொல்லியிருக்காங்க. குட்டி குழந்தைங்களாம் திங்கக்கூடாதான். அது பச்சையாக வேணுமா? அவிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இதுங்களுக்கு பச்சையாக மீன் வேணுமா? எல்லாம் வெறே லட்டு கலராகவே மேயுது. என்னம்மா வெறும் லட்டாவே போட்டிருக்க? இந்த மீன் என்ன மீன்? இது என்ன மீன் சொன்னாங்க? என்னது, வலை மீன். வலை மீன் ஃபுல்லாக வலை மீன் தான். குட்டி மீன்லாம் இல்லையாம்ப்பா, கிடைக்கல அவங்கள்ட்ட. குட்டி மீனே இல்லையாம், எல்லாம் இந்த மீன் தான் இருக்குதான். ஸோ இந்த மீனில் ஒரு 3 மீன் உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். உட்காருங்க, ஓகேவா?